ஜெபம், தவம், தானம் என்ற நற்காரியங்கள் நம்மை பாவ வாழ்வுக்கு இழுத்துச் செல்லுமா? பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. மறையுறை சிந்தனை. திருவருகை காலம் கிறிஸ்துவை நமக்கு அடையாளப்படுத்துகின்றது. அடையாளப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவுக்கும் நமக்கும் உள்ள உறவை தவக்காலம் எடுத்துரைக்கின்றது. நற்செய்தி வாசகத்தின் மூலமாக நமது செயல்களை குறித்து, அதாவது எத்தகைய செயல்கள் என்றால் தவம், ஜெபம் மற்றும் தானம் என்ற செயல்களை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. ஜெபம், தவம், தானம் என்ற நற்காரியங்கள் நம்மை பாவ வாழ்வுக்கு இழுத்துச் செல்லுமா? எத்தகைய காரியமாக இருந்தாலும் தன்னலத்தை நாடி நம்மை மையப்படுத்தி செயல்படுத்தும் காரியம் அனைத்துமே பாவ வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்லும்.